அனைவருக்கும் வணக்கம். தொடக்க நடுநிலை பள்ளிகளில் 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு 6/4/2024 முதல் கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளது. உங்களது பள்ளி தொடக்கப்பள்ளி எண்ணில் 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வருகை பதிவு செய்வது எப்படி? உங்களது பள்ளி நடுநிலை பள்ளி எண்ணில் 4 முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் வருகை பதிவு செய்தால் போதும். அது எப்படி பதிவு செய்கிறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய TNSED attendance mobile ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அங்கே லாகின் அப்படின்ற இடத்துல பள்ளிக்கான user ID and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா டுடே ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபுல்லி ஒர்க்கிங்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டாக கீழே பார்சியலி ஒர்க்கிங்னு இருக்கும் பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா please select classes working today அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 6/4/2024 முதல் கோடை விடுமுறை விட்டுட்டாங்க. ஸோ எங்களது பள்ளி நடுநிலை பள்ளி அப்படின்றதுனால 4, 5, 6, 7, 8 மீதி இருக்கக்கூடிய அந்த 5 வகுப்புகளை நாங்கள் செலக்ட் பண்ணிக்கிறோம். உங்களது பள்ளி தொடக்கப்பள்ளி அப்படின்னா 4, 5 வகுப்புகளை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரீசன் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டவுன் ஆராவை கிளிக் பண்ணிங்கன்னா நிறையா ரீசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டிங்கன்னா டுடே ஸ்டேட்டஸ் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1வதுக்கும் 2வதுக்கும் நீங்கள் வந்து மார்க் பண்ண முடியாது. கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், your school is marked as partially function for 8/4/2024, only some classes are functionable, you cannot mark attendance for this classes அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டாவதை கிளிக் பண்ணாலும் அதே தான் வரும், மூணாவதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு அதே தான் வரும். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1, 2, 3 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லீவு அப்படின்றனால நம்ம அதை செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ 4ஆம் வகுப்பை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த மாணவர்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணுற மாதிரியா இருக்கும். இனி வரக்கூடிய அந்த 2 வாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த பார்சியலி ஒர்க்கிங்கை செலக்ட் பண்ணிவிட்டு 1, 2, 3 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரியே நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் இருக்க கிளாஸஸ் மட்டுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய மோர் ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வருகை பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.